Hi hello my dear மக்களே, வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எதை பற்றி பேச போறோம்னா, நம்ம TVK தலைவர் விஜய் அவர்கள் கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறது வந்துட்டு இன்னைக்கு ஈரோட்டில் நடந்திருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த கரூர் துயர சம்பவத்துக்கும் ஈரோட்டுக்கும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அப்போ வந்துட்டு ஒரு மாதிரி க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுற விஷயங்கள் வந்துட்டு ஒரு மாதிரி சரியாக வந்துட்டு அப்போ படல. எல்லாத்துக்குமே வந்து அந்த க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணதில் வந்துட்டு விஜய் வந்துட்டு தோத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுது. பட் இந்த ஈரோட்டில் நடந்த மக்கள் சந்திப்பில் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே வந்துட்டு ப்ராப்பராக வந்துட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. எல்லா விஷயங்களும் ப்ராப்பராக இருந்தது வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அதே போல் அங்கே வந்துட்டு க்ரௌடு வந்து ரொம்பவுமே நெருங்கி நெருங்கி இருந்ததெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு மாதிரி ப்ராப்பர் எக்ஸிக்யூஷனுக்கு வந்துட்டு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி தான் சொல்லணும். கரூர் சம்பவத்தின் போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ரசிகர்கள்லாம் வந்து ஒவ்வொரு விஷயத்துல ஏறுறது, மரத்து மேலே ஏறுறது, இருக்கிற அந்த லைட்டு மேலே ஏறுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்தோம். அதெல்லாம் வந்துட்டு ஏன் வந்துட்டு இந்த விஷயத்த வந்து விஜய் வந்து ஒரு விஷயத்தை தட்டி கேட்டிருக்க கூடாதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நம்மளுக்கே நிறைய விஷயம் தோணுச்சு. பட் ஆனால் இன்னைக்கு வந்துட்டு முற்றிலும் வந்து மாறுபட்ட விஜய் வந்து இந்த இடத்துல நம்மளால வந்து பார்க்க முடியுது. காரணம் வந்து கேட்டீங்கன்னா, இன்னைக்கும் வந்துட்டு ஒருத்தர் வந்து மேலே ஏறி கொடியாட்டுறதுக்கு வந்துட்டு முயற்சி செஞ்சாரு. அப்பவே வந்துட்டு விஜய் வந்துட்டு கண்டிப்போட வந்துட்டு தம்பி கீழே இறங்கு இறங்கு அப்படின்னு சொல்லி சொன்னதெல்லாமே வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு கொஞ்சம் அதர் அரசியல்ல வந்துட்டு ஒரு மாதிரி முதிர்ச்சி அடையிறதை வந்துட்டு நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. நிறைய விஷயத்த வந்துட்டு கத்துக்கிட்டாரு அப்படிங்கிறத தான் வந்து இந்த இடத்துல வந்து நம்மளால வந்து சொல்ல முடியுது. இன்னைக்கு பொதுவா வந்துட்டு ஈரோடு மாவட்டத்தை பத்தி என்ன பேசினாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் காளிங்கராயன் பத்தி பேசினாரு. காளிங்கராயன் வந்துட்டு அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த அணை கட்டின விஷயங்கள் எல்லாத்தையுமே பேசினாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு பெரியாரை பத்தியும், ஈரோடு பெரியார் பிறந்த மண் அவரை பத்தியும் நிறைய பேசினாரு. அது போக வந்துட்டு ஆஹ் அவங்க ஆப்போசிட் பார்ட்டியான டிஎம்கேவை வந்துட்டு நிறையா வந்துட்டு விமர்சனம் பண்ணாரு. ஆஹ் தீய சக்தி திமுகனும் TVK வந்துட்டு தூய சக்தி அந்த மாதிரி எல்லாம் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதை எல்லாமே வந்துட்டு நம்ம பார்த்தோம். ஆஹ் கடைசியா வந்து பார்த்துட்டீங்கன்னா செங்கோட்டையன் வந்துட்டு விஜய் அவர்களுக்கு வந்துட்டு செங்கோல் வழங்கினாரு. அதையும் வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. இன்னைக்கு நடந்த மக்கள் சந்திப்புல வந்து பார்த்துட்டீங்கன்னா விஜய் அவர்கள் ஆஹ் கடந்த முறை நடைபெற்ற மக்கள் சந்திப்புக்கும் இந்த சந்திப்புக்கும் வந்துட்டு வித்தியாசம் வந்துட்டு அதிக அளவுல இருக்கிறத வந்துட்டு நம்மளால வந்து புரிஞ்சு கொள்ள முடியுது. அதே போல இன்னைக்கு நடந்திருக்கிறது எல்லாமே ஒரு மாதிரி நல்லா ப்ராப்பர் எக்ஸிகியூஷன்ல நடந்த மாதிரி ஒரு ஃபீல் தந்துச்சு. இது இனி நடக்கக்கூடிய எந்த கட்சி கூட்டங்களா இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மாதிரி ப்ராப்பர் எக்ஸிகியூஷன்ல நடந்துச்சுன்னா வந்துட்டு எல்லாத்துக்கும் நல்லதா இருக்கும். அப்புறம் இன்னைக்கு வந்துட்டு கேப் எல்லாம் நிறைய இருந்தது, வழிகள் விடுறதுக்கான எல்லாமே அதெல்லாமே எல்லாமே ப்ராப்பரா இருந்தது வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சது. டிவிகேன்னு மட்டும் கிடையாது, எந்த கட்சி மாநாடுகளா இருந்தாலும் இந்த மாதிரி ப்ராப்பர் எக்ஸிகியூஷன், வாட்டர் ஃபெசிலிட்டி, அதுக்கப்புறம் வந்துட்டு டாய்லெட் ஃபெசிலிட்டி, இது எல்லாமே வந்துட்டு ப்ராப்பரா இருந்துச்சுன்னா மட்டும்தான் வந்து அது வந்து ஒரு நல்ல மாநாடு அப்படிங்கிற மாதிரி கருதப்படும். புதுச்சேரியில வந்து பாத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் பேர்த்த மட்டும் வச்சு ஒரு மக்கள் சந்திப்பு வந்து நடத்தியிருந்தாங்களே. அது போக இப்போ வந்துட்டு மறுபடியும் மாசா ஒரு நாற்பதாயிரம் பேர்த்த வச்சு மக்கள் சந்திப்பு நடத்தி இருக்கிறது வந்துட்டு ஆஹ் அரசியல்ல வந்துட்டு ஒரு பெரிய திருப்பு முனையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் கருதப்படுது. முடிக்கும் போது வந்து பாத்துட்டீங்கன்னா திரு செங்கோட்டையன் அவர்களுக்கு வந்துட்டு உரிய அங்கீகாரம் வந்துட்டு தவெக வழங்கி இருக்குது. இதுக்கு மேல நிறைய தலைவர்கள் வர இருக்காங்க. அவங்களுக்கும் வந்துட்டு உரிய அங்கீகாரம் வழங்கும் அப்படிங்கிறத வந்துட்டு கடைசியில சொல்லி விஜய் முடிச்சிருப்பாரு. இது வந்துட்டு அரசியல் வட்டாரத்துல வந்து மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஆஹ் அந்த யார் யார் வந்துட்டு இணைய போறாங்க அப்படிங்கிறதெல்லாமே பொறுத்திருந்து தான் பார்ப்போம். மக்களே, இவ்வளோ விஷயம் பேசினதுக்கு அப்புறம் கரெக்டாக வீடியோலாம் எடிட் பண்ணிட்டு நாங்கள் போடலாம்னு நினைக்கிறதுக்குள்ளே இன்னொரு சம்பவம் வந்துட்டு கொஞ்சம் வருத்தத்துக்குரிய சம்பவமாக இருந்துச்சு. என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு பிரச்சாரம் முடிச்சுட்டு வெளியில் போகும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு அவர் காரை வந்துட்டு சூழ்ந்துட்டு வழிவிடாமல் காரை கதவை தட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு நிறையா செஞ்சுருந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு கொஞ்சம் வந்து அவரோட ரசிகர்கள், அதாவது தீவிர வெறியர்கள் வந்துட்டு கொஞ்சம் தவிர்த்தா வந்துட்டு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா நம்ம வந்து இது வந்துட்டு அவருக்கு வந்து நான் ரசிகர்களாக இருக்கக்கூடிய அவங்க வந்துட்டு செய்யக்கூடிய ஒரு இடைஞ்சல் தான் அப்படிங்கிற மாதிரி தான் இது வந்துட்டு இந்த விஷயம் வந்து பார்க்கப்படுது. எப்படி இருந்தாலும் உங்களை சந்திக்கிறதுக்கு வந்துட்டு உங்கள் தலைவர் வந்து என்னைக்கா இருந்தாலும் வரத்தான் போகிறாரு. இந்த கட்சின்னு மட்டும் இல்லை, எந்த கட்சியாக இருந்தாலும் உங்களை சந்திக்கிறதுக்கு வந்துட்டு உங்கள் தலைவர் வந்துட்டு வரத்தான் போகிறாரு. அதை வந்துட்டு இவ்வளோ வந்துட்டு ஆர்ப்பரிக்கிற மாதிரி போய் அடித்து தட்டி செல்ஃபி அந்த இடத்துல எடுத்து அது வந்துட்டு அந்த அந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் வந்துட்டு எப்பவுமே எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது தான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள் எல்லாத்துக்குமே. ஆக்சுவலாக வந்துட்டு இது ஒரு இது தப்புன்னு பட்டுச்சு இந்த விஷயம், அதனால தான் இந்த விஷயத்தையும் வந்துட்டு சேர்த்து இதோட இன்க்ளூட் பண்ணுறேன். எந்த தலைவர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்துட்டு இடையூறு பண்ணாமல் மக்களாக இருக்கக்கூடிய நம்மளுக்கும் வந்து அந்த விஷயத்தை செஞ்சால் தான் அவங்க வந்துட்டு நம்மளுக்கு மேற்கொண்டு வேற எந்த நல்ல காரியம் செய்கிறதுனாலும் அதுக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல வந்து குறிப்பிட விரும்புகிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை வந்துட்டு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velnambi. See you, bye bye, take care, tata.